வணக்கம் நண்பா. அமைதி உள்ளே இருக்குது, அதனை வெளியே தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொன்னது புத்தர். உங்க லைஃப்ல எத்தனையோ தடவை கோவப்பட்டு பேசிக்கிட்டு கடைசியில நம்மளே உட்காந்து ஒரு நாள் ஃபீல் பண்ணுவோம், இப்படி நம்ம இன்னொருத்தரை பேசிட்டோமேன்னு வருத்தப்பட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி வருத்தப்படுறது ஒன்னுல இருந்து மூணு வாரம் கழிச்சு கூட தொடரும். உங்க மைண்ட் வாய்ஸ்ல இந்த மாதிரி யோசனைகள் தான் ஓடிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்க சைலண்டா இருந்தா இந்த மாதிரி ஓவர் திங்கிங் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சைலண்டா இருக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். When dealing with anger, உங்களை ஈஸியா எல்லாரும் கோவப்படுத்த முடியும்னா உங்களால கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு முன்னேற முடியாது. எந்த விஷயத்த சொன்னாலும் உங்களுக்கு கோபம் வந்துடும். உங்க கோவத்தால எல்லாரையும் கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்புறம் வருத்தப்படுவீங்க. உதாரணத்துக்கு உங்க பாஸ் உங்களை எக்ஸ்ட்ரா டைம் ஒர்க் பண்ண சொன்னாலோ, இல்லைன்னா நீங்க செய்யாத தப்புக்கு உங்களை போட்டு பேசிட்டு இருக்காரு. ஸோ இங்க நீங்க உங்க வாய்ஸை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கு அவரு பதில் பேச ஆரம்பிப்பாரு. இது ஒரு பெரிய வாக்குவாதம் உருவாகிடும். ஒருவேளை நீங்க அந்த வாக்குவாதத்துல வின் பண்ணுறீங்க, ஆனா நீங்க உங்க வீட்டுக்கு போனதும் உட்காந்து வருத்தப்படுவீங்க. நம்ம அவசரப்பட்டு டென்ஷன் ஆயிட்டோமோ, இதனால நம்ம வேலைக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுமோ, ஏற்கனவே அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமா போயிட்டு இருக்கு, நம்ம தினம் அவரை பார்க்கணுமேனு இந்த மாதிரி ஓவர் திங்கிங் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இந்த சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க உங்க மூச்சை ஒரு டூ டைம் நல்லா இழுத்து விடுங்க. அப்புறம் ஒரு டைம் நல்லா யோசிங்க. அப்புறம் உங்க ஆன்சர் பண்ணுங்க. இப்படி பண்றதால எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்க மேல இருக்கிற மதிப்பு கூடும். ஒருவேளை கோவம்ங்கிற எமோஷன்ல அடிமைக்கிட்டீங்கன்னா நம்மளை எந்த விஷயம் கோவப்படுத்துச்சோ அதை விட மோசமான நிலைமைக்கு தள்ளி விட்டுடும். உங்களுக்கு கோபம் வரும்போது உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணாம கோவம் அண்ட் எமோஷனுக்குள்ள இருக்கிற விஷயத்த நீங்க கரெக்டா ஆராய்ச்சி பண்ணுனா, அங்க தப்பு உங்க மேல இருந்தா நீங்க உங்க ஒர்க்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணி அந்த தப்பை சரி பண்ண பாருங்க. உங்க மேல தப்பு இல்லைன்னா உங்க பாஸோட கோபம் குறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க உங்க தரப்பு நியாயத்தை எக்ஸ்போஸ் பண்ணுங்க. நீங்க இப்படி பண்றதால இப்ப இருக்கிற நிலைமையை விட மோசமான நிலைக்கு உங்களை தள்ளி விடாது. ரூமர்ஸை ஃபேஸ் பண்றீங்க. சம்டைம்ஸ் உங்களை பத்தி ஒரு ரூமர் பரவுது. இதால ஒவ்வொருத்தரும் உங்களை பத்தி ஒவ்வொரு ஒப்பீனியன் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த ரூமர் அவங்களே நிரூபிக்க நினைப்பாங்க. இதன் மூலியமா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆர்வமா இருப்பாங்க. உங்க ரூமர்ஸுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பெஸ்ட் ரெஸ்பான்ஸ் உங்க சைலன்ஸ் மட்டும்தான். உங்களை பத்திய பொய்யான ரூமர் பரவும் போது நீங்க ஏதாச்சும் ரியாக்ஷன் பண்ணா அது எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரி மெஜாரிட்டியான மக்கள் அதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை பத்திய ரூமர் பரவுற மாதிரி இருந்தா அது உண்மையில்லைன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பொய்தான் என்று ஆக்ஷன் மூலம் நிரூபிங்க.
இதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்க சைலண்டா இருக்கிறதால நீங்க அந்த ரூமரை ஒத்துக்கிட்டீங்கன்னு நினைக்க வேண்டாம். Silent is the best response for rumour. யாராச்சும் இது பத்தி கேட்டா நோ கமெண்ட்ஸ்னு சிம்பிளா பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறம் ரூமர்ஸ் எல்லாம் கலைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த ரூமர்ஸுக்கு கிளீனான ஒரு எக்ஸ்பிளைன் கொடுங்க. உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்காத போது நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்க இன்ட்ரெஸ்டிங் ஒருத்தர் கூட உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை ஷேர் பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனா அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இல்லைனா அவங்க கண்டுக்காத மாதிரி உட்காந்து இருப்பாங்க. இல்லைனா பிஸியா காட்டிக்குவாங்க. இல்லைன்னா அவங்க ஆக்டிவிட்டீஸு உங்களுக்கு அந்த அளவுக்கு திருப்தியா இருக்காது. இந்த மாதிரி அவங்க சிம்டம்ஸ் காட்டினார்கள் என்னால் நீங்க சொல்ல வர்ற கருத்துக்கு அவங்க பெருசா மதிப்பு கொடுக்கலன்னு அர்த்தம். அதுக்கு நீங்க ஏதோ ஒரு கருத்து சொல்ல வரீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இருந்தா அது உங்களுக்கு டென்ஷன் ஆகும். இந்த சுச்சுவேஷன்ல நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க உங்க கோபத்தை. அதுக்கு பதிலா நீங்க சைலண்டா மாறிடுங்க. இந்த மாதிரி நீங்க சைலண்டா இருக்கிறதால உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க கவனம் உங்க பக்கம் திரும்பும். அதுக்கப்புறம் அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இவன் ஏதோ இன்ட்ரெஸ்டிங் சொல்லிட்டு இருந்தான், நம்ம கவனிக்காம விட்டோமோன்னு யோசிப்பாங்க. அப்புறம் வந்து உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க, ஆனா நான் பெருசா கவனிக்கல, நீங்க திரும்ப சொல்றீங்கன்னு கேட்பாங்க. இந்த சமயத்துல நீங்க உங்க கருத்தை அவங்க கிட்ட சொல்லலாம். நீங்க இதை பண்றதால நீங்க சொல்ல வர்ற கருத்தை கேட்கிறவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். உங்க மேல இருக்கிற மதிப்பு அதிகமாகும். ஒருவேளை நீங்கள் அவசரப்பட்டு கோபப்பட்டிருந்தால் அந்த கான்வர்சேஷன் வாக்குவாதமாக மாறிடும். கடைசியில உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் முறிஞ்சு போறதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க சொல்றதுக்கு உண்மையாலுமே அங்க மதிப்பில்லை, நீங்க சைலண்டா எழுந்து வந்துருங்க. நீங்க உங்க டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்க டீச்சர்ஸ் எடுத்துக்கோங்க, அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக பாடம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உங்க அக்கா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அது எதுவும் பெருசா எடுத்துக்காம ஒரு சிலர் தூங்கிட்டே இருப்பாங்க, ஒரு சிலர் பேசிட்டே இருப்பாங்க, ஒரு சிலர் அவங்க பாடம் எடுக்கும்போது கேலி பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா சைலண்டாக மாறிடுவாங்க. இது தொடர்ந்து அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஸ்டூடெண்ட் அண்ட் சைலண்டாக மாறிடுவாங்க. அப்புறம் அவங்க கவனிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த டீச்சர் கிளாஸ் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதை ஸ்டூடெண்ட்ஸ் கூர்ந்து கவனிப்பாங்க. ஆஃப் the four monks, நாலு மாங்க்ஸ் காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ பகல் நேரம் முடிஞ்சு இருட்டாகுது. அப்ப அந்த நாலு பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு குடிசைக்குள்ள போறாங்க. கிளைமேட் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. அப்ப நாலு பேர் ஒரு கேண்டில நடுவுல பத்த வச்சுக்கிட்டு மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்களோட மெடிடேஷன் சைலண்டா நல்லபடியா போயிட்டு இருந்தது. திடீர்னு காத்து அடிச்சதுனால அந்த கேண்டில் அணைஞ்சு போயிருது. அப்ப ஃபர்ஸ்ட் மான்க் என்ன சொல்றாருன்னா, கேண்டில் அணைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு கேக்குறாரு. ரெண்டாவது மாங்க் கேண்டில் அணைஞ்சதுக்கு பயந்துட்டியான்னு கேக்குறாரு. மூணாவது மானுக்கு சைலண்டா இருங்க அப்படின்னு சொல்றாரு.
நாலாவது மான்க் பாத்தீங்களா, நீங்க மூணு பேருமே சைலண்ட் பிரேக் பண்ணிட்டீங்க, ஆனா நான் மட்டும் சைலண்டா இருக்கேன்னு சொல்றாரு. இப்போ அந்த இடத்துல சைலண்ட் பிரேக் ஆயிடுச்சு. முதல்ல இருக்கிற மான்க் அவர் கேண்டில் மேல ஃபோக்கஸ் பண்ணதால அவரோட சைலண்ட் பிரேக் பண்ணாரு. இரண்டாவது மான்க்கு முதலில் இருக்கிற மான்க் மேல ஃபோக்கஸ் பண்ணாரு பண்ணதால அவரோட சைலண்ட் பிரேக் ஆச்சு. கோபப்பட்டதால மூணாவது மான்கோட சைலண்ட் பிரேக் ஆச்சு. கடைசியா நான் தான் ஜெயிச்சேன் என்கிற வெற்றியோட ஆணவத்தால நாலாவது மான்க் சைலண்ட் பிரேக் ஆச்சு. ஸோ கடைசி என்ன சொல்ல வராங்கன்னா, மொத இருக்கிற மூணு மாங்க்ஸ் பயம், கோபம் போன்ற எமோஷனுக்குள்ள போனதால அவங்க சைலண்ட்டை பிரேக் பண்றாங்க. ஆனா நாலாவதா இருக்கிற மாங்க் இவருடைய பெருமையை பேசியதால அவரோட சைலண்ட் பிரேக் ஆச்சு. When people insult or boast around you. இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபோர் மாங்க்ஸ் ஸ்டோரியில கோபம், இன்னொருத்தங்களை குறை சொல்றது, ஃபோக்கஸ் பண்ணாம இருக்கிறது மட்டும்தான் சைலண்ட் பிரேக் பண்ணும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நாலாவது மான்கோட பெருமைங்கிற விஷயமும் சைலண்ட்டை பிரேக் பண்ணும். நீங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு போறீங்கன்னா அந்த ஈவெண்ட்டில அங்க வந்து இருக்கிறவங்க அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டுட்டே இருக்காங்க. இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும்னா உங்க சைலண்ட்டை மெயின்டைன் பண்றது நல்லது. ஏன்னா உங்களோட அச்சீவ்மெண்ட்டை நீங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மத்தவங்களுக்கு தெரியும் போது தானா உங்களுக்கான பெருமையை தேடி தரும். இந்த இடத்துல நீங்க பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு திருப்தியா இருந்தா அப்போ சைலண்டா மெயின்டைன் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டையும் பெருசா பண்ணலைன்னா கூட சைலண்டை மெயின்டைன் பண்றதால பெருசா எந்த ஒரு மன அழுத்தம் ஏற்படாது. இதுக்கப்புறம் அவங்க பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ் பெருமையா பேசிக்கிட்டு உங்களை இன்சல்ட் பண்றதுக்காக நீங்க இது வரைக்கும் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புவாங்க. அந்த சுச்சுவேஷன்ல நீங்க ஒரு சின்னதா ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு சைலண்டை மெயின்டைன் பண்ணுங்க. நீங்க அவங்களுக்கு எந்த ரிப்ளையும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட அச்சீவ்மெண்ட் தானே தெரிய வரும். ஒருவேளை அங்க தற்பெருமை பேசிட்டு இருக்கிறவங்க உங்களை இன்சல்ட் பண்ற நோக்கத்தோட அவங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள், நீங்க இது வரைக்கும் என்ன சாதிச்சு இருக்கீங்க அப்படின்னு. இங்க நீங்க மெயின்டைன் பண்ற சைலண்டால அவங்களோட நோக்கம் நிறைவேறாம போகும். ஒருவேளை அந்த இடத்துல நீங்க கோவப்பட்டு ஏதாச்சும் சண்டைக்கு போனீங்கனாலோ, இல்லை ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணினாலும், இல்லை கில்ட்டியா ஃபீல் பண்ணினாலும் அதுக்கு அவங்க ரியாக்ஷன், பாத்தியா நான் உன்னை கோபப்படுத்திட்டேன்ல, நான் உன்னை கில்ட்டியா ஃபீல் பண்ண வச்சுட்டேன் இல்லை அப்படின்னு அவங்க சந்தோஷப்படுவாங்க. இந்த இடத்துல நீங்க சைலண்டா இருந்தா அவங்க தானாவே ஒன்றும் பண்ண முடியாது என்று யோசிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஆங்கர் ரூமர்ஸ் மட்டும் இல்லாமல் ப்ரௌடுங்கிற எமோஷனும் சைலண்டை பிரேக் பண்ணி மன அழுத்தத்தை உண்டு பண்ணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.